பாடா பாப்பாவ கோயில் குடிட்டு போனங்கா குடிட்டு போயிட்டு வந்தனே அத்தை கிட்ட ஆட்டா சொல்லிருங்க சரி வரேங்கா இது கொண்ட குறச்சல் இல்ல அடுத்த புள்ளைய வச்சு எத்தனை நாள் கொஞ்சிட்டு இருக்கலாம்னு இருக்கறேங்க பெத்துக்கலாம் ஐப்ரா இருக்குதா இல்லையா அம்மா நீ இன்னைக்கு ஆரம்பிச்சியாமா ஆமா என்னால தல காட்ட முடியல வெளிய இல்ல இன்ன இல்லையா ஒண்ணு இல்லையான்னு கேக்குறாங்க அன்னைக்கு நான் சொல்ற புள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு வயித்துல ஒண்ணு கையில ஒண்ணு வச்சிட்டு இருக்கறா இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்கலாம்னு இருக்கிறீங்க இதை கட்டிக்கிட்டு வந்து தான் இன்னைக்கு குடும்பமே நாசமா போச்சு நீ வாய்ஸ் கம்மியாக இருக்க மாட்டேமா நான் பேசுறதா உங்களுக்கு குறையா தெரியுது வெளியில என்ன எத்தனை பேர் என்ன கேட்கறாங்கன்னு எனக்கு தான் தெரியுது போகலாமா உனக்கு இவங்களுக்கு ஆறு வருஷமும் குழந்தை இல்ல நம்மளும் குழந்தை பிறந்து இப்பதான் பர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு போறான் இவங்களும் மூஞ்சில முழிச்சிட்டு போனா நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா சும்மா தேவை இல்லாமலாம் பேசிட்டு இருக்காத அப்படி எல்லாம் ஒண்ணு நடக்காது நீயும் அப்படி நினைச்சிட்டு இருக்க அதெல்லாம் எனக்கு தெரியும் நீங்க அமைதியா வாங்க ச்சே Hey, what is it? I'm not going to die. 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 I'm going to check the hospital. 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 பைல் கட்டாத்திட்டு இல்ல எது மிஸ் பண்ணல இல்ல போலமா ரெடி பரவா வா உள்ள கூட்டு ஆஃபீஸ் போய் அப்படியே போன வாரி வலிச்சு எடுத்து வச்சிட்டு வர மாதிரி தான் போங்க இதுக்கு தான் எங்க சொல்லணும் சொன்னேன் கேக்குறியா வா எங்கப்பா வேலைக்கு போலையா இல்லக்கா லீவை போட்டு வீட்டில் உட்காந்துட்டேன் சரி சாமி நல்லா சரிக்கா ம் நீ வீட்டிலேயே இருந்தால் சேடாக இருக்கேன்னு வெளியே கூட்டு வந்தேன் இங்கே வந்து சுகமாகவே இருக்கிறியே என்ன தான் ஆச்சு நம்ம குழந்தைல அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அக்கா எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லி எந்த குறையும் இல்லைன்னு சொல்கிறாங்க ஆனா வீட்டுக்கு போனா உங்க அம்மா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்காங்க எனக்கு அதனாலதான் வீட்டுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குதுடா சரி நல்லா இரு சாமி நல்லா இருக்கு ஏமா ஏன் அழுகுற வீட்ல எது சண்டையாமா உங்களுக்குள்ள எது பிரச்சனையா எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லக்கா வருஷம் ஆச்சு இன்னும் போகிற பக்கம்லாம் அதையே சொல்லி சொல்லி காட்டுறாங்க வீட்டுக்கு போனால் அதே கேட்கறாங்க அதாவது மனசு கொஞ்சம் சங்கர்பா குழந்தை இல்லைன்றதுக்காக சாமி அழுகுற அழுகாத தங்கம் குறை சொல்றவங்க யாருமே வந்து குழந்தையை வளர்த்தி தரப்போறத கிடையாது குழந்தைன்றது ஆண்டவனாக பார்த்து கொடுக்கறதாம்மா அதை தேடுறவங்களுக்கு என்னைக்குமே வந்து அவன் சோதிப்பா கவலைப்படாதமா உனக்குன்னு ஒரு குழந்தை நிச்சயமா இருக்கும் நல்லா இருங்க சாமி போப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ என் பேரனை என்கிட்ட கொண்டாங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க தூங்குங்க என் பேரனை நான் பார்த்துக்கிறேன் யார் அது தங்க பிள்ளை என்ன பண்ணுது மடி மெத்தை மேல் மடங்கி கொள்ள